இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு நம்முடைய நியூமராலஜி பலன்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கும் நண்பர்களே, அந்த வகையில் இன்று வந்து நான்காம் எண் நியூமராலஜி படி வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் எண் என்பது ராகுவோட அமைப்பு. தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிற விஷயம், தொடர் தொடர்பு துறை, டெலிஃபோன் துறை, மற்றபடி விமான சேவைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே இன்னைக்கு காலையில் கலிஃபோர்னியாவில் காஃபி குடிக்கிறேன், மத்தியானம் ஜப்பானில் டீ குடிக்கிறேன், நைட்டு இந்தியாவில் வந்து டின்னர் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்க எல்லாமே ராகுவோட ஆதிக்கத்தில் உள்ளவர்கள். தொடர்ந்து பயணம் செய்து கொண்டே இருக்கிற காலில் சக்கரத்தை கட்டி கொண்டு ஓடிக்கொண்டிருப்போம். ராகு ராகு போல கொடுப்பவர்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ராகுவோட ஆதிக்கத்தில் உள்ள நாலாம் எண் நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் என்று கேட்டிருக்கின்றார். கேதுவோட ஆதிக்கத்தில் வந்திருக்கிறது, கூட்டினா செவ்வாயோட ஆதிக்கத்தில் வந்திருக்கு. ராகு கேது என்பது தலை ராகுவாகவும் உடம்பு வந்து கேதுவாகவும் அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால இந்த கேதுங்கிறது பாம்பு ஆண்டு அப்படின்னு வைக்கும்போது ராகுவோட ஆதிக்கத்தில் இருந்த நாலாம் எண், பதிமூணாம் எண் மற்றும் இருபத்தி ரெண்டாம் எண், முப்பத்தி மூணாம் எண், இப்படி நாளோட கூட்டணி கூட்டு எண்ணில் வரக்கூடிய அனைத்து நண்பர்களும் இந்த இந்த தேதிகள் நான் சொன்ன நாலாம் தேதி, பதிமூணாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த தேதிகளில் பிறந்த அனைத்து நண்பர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு திருப்பு முனையாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு பிரபல சினிமா நடிகர் அரசியலுக்கு வந்திருக்கிறார் விஜய் அவர்கள். இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தவர் தான். அவருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருப்பு முனையாக அமையும். ராகு கேது ஆதிக்கத்தில் உள்ள இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாகவும் எல்லாருக்கும் ஒரு பேசு பொருளாகவும் இருக்கும். அதே போன்று அந்த தேதியில் பிறந்த அனைத்து அனைத்து மக்களுக்குமே மிக பிரம்மாண்டமான வெற்றியும் முக்கிய முடிவுகளும், திருமண வாழ்க்கை, ப்ரொமோஷன்ஸ், வெளிநாட்டு யோகங்கள் மற்றும் இப்போ இருக்கிற சூழ்நிலையிலிருந்து அடுத்தடுத்த சூழ்நிலையை சென்று வெற்றி மேல் வெற்றி குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாலாம் தேதி நாலாம் எண் வரிசையில் கூட்டு எண்ணில் வரிசையில் வந்த அனைத்து நண்பர்களுக்கும் அமையும் என்பதை ராகுவோட ஆதிக்கத்தில் பிறந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு இந்த கேது ஆண்டு மிகச்சிறந்த நல்லதையும் மிகச்சிறந்த செல்வ வளத்தையும் மிகச்சிறந்த அருள் வளத்தையும் மிகச்சிறந்த பொருள் வளத்தையும் வழங்கும் என்பதை இந்த செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களது விடைபெறுகிறேன் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய வளம்.